வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் அதிரடியோட நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுற விலை, வெள்ளியோட விலை எட்டாயிரம் ரூபாய் உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை உயர்ந்து காணப்படுற விலை கடந்த நான்கு நாட்களில் மட்டும் எட்டாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூறு ரூபாய் காணப்படுற விலை. வெள்ளியோட விலை ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பதினோராயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயும் எட்டு கிராமுக்கு சவரனுக்கு நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய் நான்கே நாட்களில் வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத ஏற்றத்தின் மூலமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாக காணப்படுற விலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் தாறுமாறாக உயர்ந்திருக்கு. ஒரு கிராமுக்கு ஐநூற்றி நாற்பத்தைந்தும் சவரனுக்கு நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் நான்கே நாட்களில் விலை உயர்ந்து காணப்படுறவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபதாக காணப்படுறவில்லை. எட்டு கிராம் எழுபதாயிரத்தை கடந்துருச்சு, எழுபதாயிரத்தி நூற்றி அறுபதாம் பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.